பாலையா, நீங்க சொல்லுங்க. தமிழன் வந்து உலகம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தான்ங்கிறது வரலாற்று சான்று இருக்குது, நம்ம படிக்கிறோம். நமது பாட்டன் அருள்மொழி சோழனும் அவனுடைய மகன் ராஜேந்திர சோழனும் உலகத்தில் மூன்றாவது பெரிய வல்லரசை நிறுவினார்கள் என்று நாம படிக்கிறோம். மலேசியால எல்லாம் நம்ம போய் இன்னைக்கு கடாரம்ங்கிற இடத்துல நமது பாட்டன் கால் வச்சான்னு சொன்னோம். அந்த இடத்தை நாளெல்லாம் நான் கூட சென்று பார்த்திருக்கேன். எப்படி பல இடங்களுக்கான சான்றுகள், நம்ம வாழ்ந்தது, நம்ம முன்னோர்கள் இருந்ததுக்கு சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பல்வேறு இது திட்டமிட்டு மறைக்கப்பட்டிருக்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு ஆய்வறிஞரா? அது குறிப்பா கடலியல் ஆய்வறிஞரா நீங்க இருக்கிறீங்க.
கடலை வேலியாக கொண்ட இந்த தமிழ் நிலம், இதுல வாழ்ந்த மக்களை நம்ம வெறும் பல்லவர், சேர, சோழ, பாண்டிய இந்த கடல் ஆதிக்கத்தை வச்சு நம்ம சொல்ல முடியாது. ஆஸ்திரேலியாவுக்கு போன பழங்குடிகள் காலம், மெக்சிகோவுக்கு போன பழங்குடிகள் காலம், ஆப்பிரிக்காவுக்கு போன பழங்குடிகள் காலம் சொல்லிட்டு 40,000 வருஷம் முன்னாடி எப்படி போனாங்கிறத பார்க்க வேண்டிய சூழல் வந்திருக்கு.
ஓ சரி.
ஏன்னா 40,000 வருஷம் முன்னாடி கடல்ல போயிருந்தா மட்டுமே 2000 வருஷம் முன்னாடி பாண்டியர்கள் வந்து கிரேக்கத்தை அரசாண்டதையும், சீனாவில் 5 ஊர் பாண்டியன் பேர்ல இருந்ததையும், ஆயின்ற மக்களுடைய அந்த தாக்கம் வந்து உலக நாடுக்கு முழுக்க இருக்கிறது நம்ம உறுதி செய்யலாம். ஏன்னா இந்த கடல் நீரோட்டத்தின் வழியா இந்த பூமி சுழற்சியில நம்ம இருக்கக்கூடிய இடம், கடலை வேலியாக கொண்ட இந்த நிலம், இந்த நிலத்திலிருந்து மக்கள் இங்கே 17 லட்சம் வருஷம் முந்தி மக்கள் வாழ்ந்ததற்கான தரவுகள் வந்து நமக்கு அதிரம்பாக்கம் எக்ஸ்கவேஷன்ல கிடைச்சிருக்கு. ஒரு 1000 2000 வருஷம் இல்ல, 17 லட்சம் வருஷம் முன்னாடி இருந்தே இந்த நிலத்துல மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மக்கள் கடல் வழியா உலகம் முழுக்கும் போயிருக்காங்க. இது என்னன்னா நமக்கு வந்து 2000 வருட வரலாறு, 1000 வருட வரலாறு தான் பேசுறோம். ஆனா உண்மையிலேயே நம்ம வந்து நம்ம தொல் பழங்கற்கால மக்கள் எப்படி இந்த வழியா போனாங்கன்றதுக்கு இன்னைக்கு என்னுடைய ஆய்வுல நான் வந்து ஆமைகள் நீரோட்டத்தை அடிப்படையா வச்சு கடல் நீரோட்டம் வழியா எப்படி போனாங்கன்னு பார்த்துட்டு இருக்கேன். 15,000 தமிழ் ஊர் பெயர்கள் உலகம் முழுக்க இருக்கு. ஒரு ஊர் பேர் கிடையாது, 15,000 ஊர் பேர். மெக்சிகோல திகழ்ன்ற ஊரு, இந்தோனேஷியால வந்து தென்மாந்தன்ற ஊரு, ஆஸ்திரேலியால வந்து தமிழிக்குடின்ற மாதிரி ஊர்கள், அது மாதிரி உலகம் முழுக்க தமிழ் ஊர் பேர் இருக்கு. இது மட்டும் இல்ல, இந்த ஊர்கள்ல தமிழுடைய பண்பாடுகள் இருக்கு. 140 பண்பாடுகள். ஆடு விரட்டுறது, சேவல் விரட்டுறது, காளையை விரட்டுறது, அந்த மாதிரி பல்லாங்குழி ஆடுறது மாதிரி 140 பண்பாடுகள் இருக்கு. இதை வந்து நம்ம ஒரு 1000 2000 வருட தமிழர் வரலாறு சொல்ல முடியாது. அதனால்தான் தமிழர்களுக்கு எந்த சிக்கல் வந்தாலும் மீண்டும் மீண்டும் எழுந்துக்கிறாங்க. இப்ப யூதர்களை பத்தி பேசுறோம், அந்த யூதர்களுக்கு இணையா தமிழர்களை பேசணும். அந்த யூதர்களே தமிழருடைய ஒரு அடிக்கோள் மக்கள்ன்றது இப்ப நமக்கு ஆய்வுல தெரிய வந்தது. உலகத்தில் இருக்கக்கூடிய போராடக்கூடிய அத்தனை இனங்களும் தமிழ் இனத்துடைய அடித்தளத்திலிருந்து தான் உருவாயிருக்கின்றது நமக்கு தெரியுது. அதே மாதிரி உலக நாட்டு மக்கள் வந்து காற்றை பயன்படுத்தி வந்தாங்க, இவங்க நீரோட்டத்தை பயன்படுத்தி போயிருக்காங்க. இவங்க விலங்குகள், தாவரங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தி கடல்ல இப்ப நம்ம பேசுறோம், கடல் நீரை நல்ல தண்ணியா மாத்த பத்தி பேசுறோம். 2000 வருஷம் முன்னாடி இவங்க வந்து மெக்சிகோக்கு போனப்ப கடல் நீரை நல்ல நீரை மாற்றி கொண்டு போயிருக்காங்க.
இதனால இந்த தமிழருடைய தொன்மையை வந்து இன்னைக்கு கிடைக்கக்கூடிய கல்வெட்டு, இன்னைக்கு கிடைக்கக்கூடிய செப்பேடுகள், அதை வச்சு மட்டும் முடிவு சொல்ல முடியாது. இதனுடைய கடல் நீரோட்டங்கள் வழியாக இன்னைக்கு ஆமைகள் வரக்கூடிய வழிகளை பாக்குறப்ப உலகம் முழுக்க இந்த மக்கள் பல காலத்துல, பல நூற்றாண்டுக்கு முன்னாடி, பல ஆயிரம் வருஷம் முன்னாடி போனது தெளிவா தெரியுது. அதனால்தான் உலக நாடு மக்கள் எல்லாரும் தமிழை ஆய்வு பண்ணாங்க. இங்க நம்ம நாடு பிடிக்க வந்த இங்கிலீஷ்காரங்க வெறும் நாடு மட்டும் பிடிக்கல, தமிழ்னா என்னன்னு ஆய்வு பண்ணாங்க. அதனாலதான் கால்டுவெல் வந்து நம்முடைய 12 மொழியோட தொடர்பு பண்ணாரு. இன்னைக்கு கிட்டத்தட்ட உலகத்தில் இருக்க 110 மொழிகளோட அடித்தளம் வந்து தமிழ்ல தான் உருவாயிருக்கு. அதே மாதிரி கடல்சார் மேலாண்மையில உலகத்தில் இருக்க எல்லா கடல்சார் திறனிலையும் தமிழுடைய ஆளுமை இருக்கு. அதனாலதான் கட்டுமுறம்ன்ற வேடை அப்படியே இருக்கு, கீழ்ன்ற வேடை இருக்கு. கடல் மேலாண்மை தொடர்பான அத்தனை சொற்களுக்கும் முதல் சொல் வந்து தமிழ்ல தான் உருவாயிருக்கு.
நம்மளுடைய நாவாயிலிருந்து நேவின்னு வந்து
நாவாய்ன்றது ஓடுக, அதுதான் பின்னாடி நாவின் மாறி நேவின் மாறுது.
நேவின்னு மாதிரி இருக்கு.
நிறைய கடல் கிட்டத்தட்ட ஒரு 200 சொல்லுக்கு மேல கடல்ல பயன்படுத்தக்கூடிய சொல் எல்லாமே தமிழ் சொல்லதான் இருக்கு.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
இப்ப நான் வந்து ஒரிசால 20 வருஷம் இருந்தேன். அங்க போய் தான் நான் யாருன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அங்க போய் தான் நீ வந்து கலிங்க மன்னன் காரவேலன் கல்வெட்டு காமிச்சு 1300 வருடங்கள் ஒற்றுமையா இருந்த ஒரு தமிழ் சமூகம்னு எனக்கு சொன்ன பிறகுதான் எனக்கே உரைச்சது நான் யாருன்னு. அதே மாதிரி இமயமலையில போய் அகஸ்தியமுனின்ற ஊருக்கு போனப்பையும், பக்ருன்ற ஊருக்கு போறப்பையும், அதே மாதிரி சோலா பாஸ் போனப்பையும், இந்தியா முழுக்க போனப்பதான் நான் என்னுடைய உணர்வு வந்து என்னுடைய நரம்புலாம் துடிக்க ஆரம்பிச்சது.
அருமை, அருமை, அருமை,
ஏன்னா நான் யார் பாக்குறப்ப 2000 வருஷம் முன்னாடியே நம்ம வந்து உலகம் முழுக்கும் போயிட்டு வந்தவங்க. எல்லா நாடுகளும் நம்முடைய தரவு இன்னைக்கு பாத்தீங்கன்னா செங்கடல்ல தரவு இருக்கு, பாரசீக வளைகுடா தரவு இருக்கு, ஆஸ்திரேலியா நம்ம தரவு இருக்கு. ஆஸ்திரேலியால பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. 40,000 வருஷம் முன்னாடி ஆஸ்திரேலியா நடுவு பகுதியில அஞ்ஞான்னு சொல்லக்கூடிய ஒரு தாயை குறிக்கக்கூடிய சொல்லு இருக்கு. 20,000 வருஷத்துக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஆயின்ற சொல்லு இருக்கு. இன்னைக்கு கடற்கரை கொஞ்சம் முன்னாடி பாத்தீங்கன்னா ஆத்தான்ற சொல்லு இருக்கு, கடற்கரையில அம்மான்ற சொல்லு இருக்கு. ஆஸ்திரேலியால 40,000 வருஷம் முன்னாடி ஒரு தாயை குறிக்கூடிய சொல் எப்படி போயிருக்குன்னு பாக்குறப்ப உலகம் முழுக்கும் அம்மான்ற சொல்ல பார்த்தா அடித்தளம் தமிழா தான் இருக்கு.
அருமை.
அதே சமயத்துல மிக முக்கியமான விஷயம்னா, இவை எல்லாம் சொன்னது காரணம் நம்ம படிக்கக்கூடிய ஆங்கிலேயர்கள் பார்த்த தமிழர்கள் தமிழர்களே கிடையாது. ஆங்கிலேயர் பார்த்த தமிழர்கள் ஒரு தெலுங்குக்காரனாயோ மராத்திக்காரனாவோ அவன் வந்து கன்னடக்காரனா தான் பார்த்தாங்க. உண்மையிலே ஆங்கிலேயக்காரர்கள் பார்த்த தமிழர்கள் யாரா இருந்தாலும் அன்னைக்கு கூலி வேலை செய்யற தமிழர்கள் தான் இருந்தாங்க. முதல்ல வந்து நம்ம நினைக்கிற மாதிரி வரலாறுன்றதை ஒரு முறையா பார்க்க முடியாது. வரலாறு 35 துறைகளை ஒருங்கிணைச்சு பார்க்கணும். புவியியலை அடிப்படையா வச்சுக்கிட்டு பூமி சுழற்சி அடிப்படையா பாக்குறப்ப நம்ம நிலம் கடல் சொல்லக்கூடிய இடத்துல எத்தனையோ நகரங்கள் மூழ்கி இருக்கு. நானே கன்னியாகுமரியில 140 கிலோமீட்டர்ல மூழ்கி இருக்க தீவை நேர்ல பார்த்துட்டு வந்தார். அதே மாதிரி பூம்புகார்ல 21 கிலோமீட்டர்ல மூழ்கி இருக்க இடம் பார்த்திருக்கோம். அண்மையில பாண்டிச்சேரியில 16 கிலோமீட்டருக்கு உள்ள கடல்ல 40 மீட்டர் ஆழத்துல 2 கிலோமீட்டர் நீளமுள்ள மதில் சுவர். உலகத்திலே முதல் கட்டடக்கலை தமிழர் கட்டடக்கலைன்றதுக்கு நமக்கு அடையாளம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி மண்ணுக்குள்ள புதை கொண்ட பல பல இடிபாடுகள் கிடைச்சிருக்கு. ராமநாதபுரத்துல அத்தியூத்துன்ற இடத்துல மண்ணுக்குள்ள முழுமையான நகரம் மூழ்கி. இதெல்லாம் டெக்னாலஜி வச்சு வச்சு ஒண்ணு ஒண்ணு செய்யறோம். இளைஞர்கள் எல்லாரும் எழுந்தாங்கன்னா அடுத்த 10 வருஷத்துல உலக மக்கள் தன்னுடைய தேடலுக்கு இங்கதான் வந்தாங்க. ஏன்னா இந்த இடம் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திரன்ல இருக்கக்கூடிய மண்ணுக்கு இணையான மண்ணு நம்ம சேலம் மாவட்டத்துல இருக்கு, நாமக்கல் பக்கத்துல இருக்கு. அவனை இப்ப ஆய்வு பண்றான். சந்திரனுக்கு போறதுக்கு ஆய்வு எங்க பண்றான்னா சித்தனப்பூண்டின்ற இடத்துல நாமக்கல் ஆய்வு பண்றான். ஏன்னா சந்திரனுக்கு இணையான மண் இங்க இருக்கு. இது எவ்வளவு ஒரு மூத்த குடின்றது மிக மிக தெளிவா இருக்கு. அதே சமயத்துல இன்னைக்கு வந்து ராக்கெட்காரர் வர்றப்ப திருநள்ளாறு பகுதி வர்றான். ஏன்னா இன்னைக்கு பூமியிலேயே ஸ்பெசிபிக் கிராவிட்டி, புவி ஈர்ப்பு விசை மிக மிக குறைவா இருக்கிற இடம் நம்ம தமிழ்நாடு தான். ஏன்னா இந்த இடத்துல எந்த பொருளும் மேல இருந்து கீழே வரலாம், கீழே இருந்து மேல போகலாம். நம்ம நீங்க பாக்குற இன்னைக்கு தமிழ் தொன்மைன்றது பாரதியார் சொன்ன மாதிரி ஒரு தோற்றம் மயக்கம், ஒரு காட்சி பிழை தான். இன்னைக்கு இணையம் மூலமா உலகம் முழுக்கும் உலகத்தில் இருக்க எல்லா நாட்டிலையும் தமிழர்கள் வந்து ஆய்வு பண்றாங்க. எல்லாருக்கும் தேடல் இருக்கு. பாக்குறப்ப தமிழ் வந்து எவ்வளவு மிக மிக மூத்த குடின்றது நம்மளும் சொல்லுவோம், உலக மக்களும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா நமக்கு தான் தெரியும். இப்ப இளைஞர்கள் எல்லாருமே தான் யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டுனா, தன்னுடைய தாய்மொழி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இன்னைக்கு கூட பாருங்க, தமிழை வந்து வெளியில பேசுறவங்க வீட்டுல வந்து வேற மொழி தான் பேசுறாங்க. தமிழை தாய்மொழியா வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க வெளியே தெரியவே மாட்டாங்க. அவங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிடுறாங்க.